ஜூம்கிரி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இங்கே திருநீர்மலை தெரியுதுங்களா? திருநீர்மலை கோபுரங்கள் மலை மேலே இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கோயில். ஸ்ரீரங்கநாதர் எப்படி பள்ளி கொண்டிருப்பாரோ அதே மாதிரி பெருமாள் இங்கே பள்ளி கொண்டிருப்பார். வேற லெவல் இருக்கும் கோயில். இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம். கோயில் திறந்துருக்கா இல்லையான்னு தெரில. கொஞ்சம் நடுவில் செம்ம டிராஃபிக் ஆகிடுச்சு, ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு இந்த கோயிலுண்ட வர்றதுக்கு. சப்போஸ் கோயில் திறந்தா கோயிலுக்கு போகலாம். வந்திருக்கோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தெரியுதுங்களா? கோயில் திறந்துருக்கா இல்லையா தெரியல, உள்ளே போய் கேட்கலாம். இங்கே தான் படிக்கட்டு. இங்கே கீழே ஒரு கோயில் இருக்குது, மேலே போய் பார்க்கலாம். திறந்துருக்கா முடியிருக்காமா? ஓ சரி, போய் பார்க்கலாம். மணி கிட்ட பன்னெண்டு கிட்ட ஆகிட போகுது. இங்கே பாருங்கள், நடுவில் டிராஃபிக் ஆகிடுச்சு. ஏன் எங்கே போய் வேகமாக ஏறாங்க, என்னால் ஏற முடியல. ஆக்சுவலாக இந்த மேலே இருக்குது இந்த மாதிரி இங்கே போட்டிருக்காங்க, புதுசாக போட்டிருக்காங்க. இது முன்னாடி வெயில் அடிச்சா பயங்கரம் வெயில் அடிக்கும், மழை பெஞ்சால் படிக்கட்டு ஏற முடியாது. இப்போ இந்த கோயில் போட்டிருக்காங்க, பெருமாள் கோயில். வாங்க நின்ட்டியா? மீராமே கடகடன்னு ஏறுது. அம்மா எங்கேயோ போயிட்டாங்க. அங்கே பாருங்க போயிட்டாங்க குழந்தைய கூட்டுன்னு. ஆமாம், நம்மளால் ஏற முடியல, வயசாயிடுச்சு இல்லை. இவங்க ஜவ்வு மாயே மூச்சு வாங்குது.
போங்க போங்க போ கோயில் சாத்திர போகிறோம்.
மாய் மீரா மாய் வா வா வா. மொல்லம்மா கால் வர உங்களுக்கு ஜவ்வு. போகிறோம் போகிறோம் பொறுமை, எனக்கு மூச்சு வாங்குது பாவம். கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ அண்ணாதர் பெருமாள் திருநீர்மலை. ஐயோ மீரா ஏட்டாங்க. சந்தோஷமாக ஏறி மேலே வந்தாச்சு. சாமி நல்லா பார்த்தியா?
நல்லா பார்த்தாச்சு.
நல்லா பார்த்தியா?
நாங்கள் மூடிடுவோம்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வந்தோம். நல்லா ஃப்ரீயாக பார்த்தோம்.
ஆக்சுவலாக ஸ்பீடாக வந்தோம். அவங்கள பாவம், அவங்கள நடக்க முடியல. சாமி எப்படி பார்த்தேன்
ரொம்ப நல்லா சூப்பராக தரிசனம் பண்ணோம். பா கீழேயே சில பேர் க்ளோஸ் ஆயிடுச்சு சொன்னாங்க.
இன்னைக்கு? ஆ
அப்படியே அவசர அவசரமாக ஏறி வந்தோம். எப்படியோ சாமியை வந்து இன்னைக்கு நான் இங்கே பார்க்கணுன்னு வந்து ஒரு இது இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்க்கணும் சார்.
இன்னைக்கு வந்து இவங்களுக்கு வந்து பர்த்டே. என் பேரனுக்கு வந்து நட்சத்திர பிறந்த நாள் இன்னைக்கு. அந்த நட்சத்திரம் சொல்லுவாங்க, சிம்மராசி மக நட்சத்திரம். இன்றைக்கி அதனுடைய நாள். ஸோ இன்றைக்கி பார்க்கணும் சொல்லியாச்சு. கண் நல்லா பார்த்தாச்சு, திருப்தியாக இருந்துச்சு. போனாமா? இப்போ குன்றத்தூருக்கு போகிறோம். இங்கேருந்து பார்த்தாலும் குன்றத்தூர் தெரியும், அங்கே போய் பார்க்கலாம். பார்த்தா சரி ஃபஸ்ட் கிளாஸாக தெரியும் பாருங்க. ஸோ குன்றத்தூர் சுற்றி ஒரு இயற்கை காட்சிகள்.
கொஞ்சம் வெயில் இருக்குது, கொஞ்சம் மேகம் இருக்குது, செமையாக இருக்குல்ல. முடியாமல் ஏறி வந்து பார்க்க முடியுமோ பார்க்க முடியாதுன்னு நினச்சேன். கரெக்டாக சாமி திறந்தா நாங்கள் தான் லாஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல, அதான் சாமியை பார்க்கணுன்ட்டு இருக்கு இன்றைக்கி.
அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணி
ஓகே போகலாம். இங்கேருந்து குன்றத்தூர் பார்த்தா தெரியும், அங்கே கம்பியெல்லாம் போட்டிருக்காங்க. பார்த்து மொல்லமாக இறங்கு, இறங்கு போகலாம், வர மொல்லமாக இறங்கு. அம்மாடி முருகா, எங்கள் மருமா எங்கேயோ போயிட்டாங்க பாருங்க. ஆத்தலத்தில் அவரியம்மா
உத்தராதேம்மா.
ஏறுறது லைஃப்பில் ஏறுறது கஷ்டம் வாழ்க்கையில். அதே மாதிரி இந்த படிக்கட்டு உதாரணம். கடகா இது கஷ்டப்பட்டு ஏறணும், ஆனால் சல்லுன்னு ஈஸியாக இறங்கிடுறோம். வேர்த்து கொட்டிடுச்சு பாருங்க எனக்கு. இந்த ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவை ஏறி இறங்கினா தொப்பை ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். இன்றைக்கி பர்த்டே அதுவும் நல்லா சாமியை பார்த்தாங்க, பயங்கர திருப்தி இவங்களுக்கு. மூடுறாங்களோ மூடுறாங்களோ பயந்து கீழேருந்து வரப்ப நிறைய பேர் சொன்னாங்க, ஏங்க கோயில் மூடியாச்சு ஏன் போகிறீங்க சொல்லிட்டு பாதி ஒருத்தர் சொன்னாங்க. மேலே ஏறினப்பறம் ஒருத்தர் சொன்னாங்க, எங்கள் கோயில் மூடிட்டு இருக்கோம், இருந்தாலும் மனசை தளராமல் என்னதான் ஆகுதுன்னு போய் பார்க்கலாம். பட் ஐயர் கரெக்டாக தனியாக நின்றுந்தார். சாமியை பார்த்தோம், அழகாக கும்பிட்டோம், அர்ச்சனையும் பண்ணியாச்சு. பர்த்டேல சூப்பராக. அப்புறம் வந்து நிறைய பேர் பர்த்டே விஷ் பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு thanks சொல்கிறேன். நீ
Thank you. எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே வந்து thank you so much.
நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க, அனைத்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நீ தான் சொல்லணும்.
ரொம்ப அதை சொன்னேன் நான்.
ரைட் ஓகே. ஆ மூச்சு வாங்குது.
Thank you.
ஆமாம் முருகா. சரி குன்றத்தை திறந்துருக்கா முடியிருக்கா தெரியல, போய் பார்க்கலாம். இங்கேருந்து பக்கம்தான். பாடி இன்னும் ஒரு நூறு படிக்கட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல எத்தனை படிக்கட்டுன்ட்டு. என் மருமக பாருங்கள் அவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க அவங்க. அவங்க ஆக்சுவலாக பத்து கிலோ கம்மி பண்ணியிருக்காங்க. ரெண்டு மாதத்துல கம்மி பண்ணியிருக்காங்களா அவங்க? மருமக பத்து கிலோ கம்மி பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட. முள்ளவா முள்ளவா சுகர் சாப்பிட்றதே கிடையாது அவங்க. சுகரே கிடையாது. சுகரை சா காப்பி டீயாக சாப்பிட்றது ரெண்டு மாதமாக பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க, குறைச்சிட்ருக்காங்க உடம்பு. பத்து கிலோனா பெரிய விஷயம் இல்லை. முள்ள முள்ள அவன் தான் கேட்டை க்ளோஸ் பண்ணுற போகிறாங்க கொஞ்ச நேரத்தில். எங்களோட தான் வெயிட்டிங்க.
எனக்கு இது கால் சரியில்லை, அதான்.
அவங்களுக்கு கால் கொஞ்சம் சரியில்லை, அதான் ஸ்லோவாக இறங்குறாங்க. அந்த ஜவ்வு ப்ராப்ளம். நம்ம கடை நான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் இறங்குவாங்க உங்களுக்கு. ஓகே thanks sir, ரொம்ப ரொம்ப thanks. நம்மளோசம் வெயிட் பண்ணி கேட் க்ளோஸ் பண்ணுறாங்க. கோவிந்தா கோவிந்தா. ஓகே, இப்போது திருநீர்மலை போயிட்டு அங்கேருந்து குன்றத்தூர் போயிட்டு இருக்கோம். குன்றத்தூர் இங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான், ஒரு நாலு கிலோமீட்ரு. அந்த ரோடு எப்படி இருக்கு பாருங்க, ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ள வர மாதிரி ஃபீல். லெஃப்டில் கம்மி அப்படி லைட்டு பாரு. நீ வந்துடாத டேர்னிங்கில்.
அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க இந்த இடம். ஒரு கிராமத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். எந்த கோயில் எத்தனை மணி திறந்துருக்கு தெரில. எங்களை லக்கு இருந்துச்சுன்னா சாமியை பார்க்கலாம். திருநீர்மலையில் வந்து சாமியே அழகாக பார்த்தோம், நல்லா பார்த்தோம், சூப்பராக பார்த்தோம், ஒரு திருப்தியாக இருந்துச்சு. பட் குன்றத்தூர் இருக்கிற முருகன் கோயில் பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம், போய் பார்க்கலாம். Right, okay. கிட்ட இருக்குது, மேலே காரில் போகிறதுக்கு இடமும் இருக்குது பாருங்க. நேராக அப்படியே பார்த்துன்னு இருங்க, சல்லுன்னு மேலே போயிடலாம், பார்த்துன்னு இருங்க. பாதையும் நல்லாயிருக்கும், சூப்பராக சின்ன ஒரு பாதை, நேராக மேலே போகலாம். ரெண்டு பக்கமும் நல்லா சில்லுன்னு இருக்கும். இப்போ திடீர்னு வந்து வெயிலேருந்து அப்படியே கிளைமேட் மாறிச்சு டல்லா. இங்கே பாருங்க, கோயில் திறந்துருக்கா இல்லையா தெரில, போனான்னு தெரியும். ஏறியாச்சு. ஓகே,
Audience. Do do satu audience Maverick. Besok audience do do satu.
மேலே வந்தாச்சு பாருங்க.
Ih, do do audience satu.
அவ்வளோதான், வண்டியெல்லாம் இருக்குது. பார்த்தா கோயில் திறந்துருக்கும்னு நினைக்கிறேன். சரி,
Aja.
மேவரி கிளம்பு
Audia.
இருக்கா, இறங்கு. கோயில் அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இதுவும் கோயில். குன்றத்தூர் கிட்ட போனால் தெரியும் திறந்துருக்கா இல்லையான்ட்டு. கோயில் திறந்துருக்காமா? இல்லைம்மா, கூட்டம். ஸோ திறந்துருக்கான் கோயில். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓஹோ, ஒரு பக்கம் கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஓடுறான் பாருங்க என் பேரன். இங்கே அவ்வளோதான், கோயில் க்ளோஸ் பண்ணியாச்சு. பிரசாதம் மட்டும் வாங்கிட்டு போயிடலாம். ஆ, பிரசாத் இல்லையா? பிரசாதம் வாங்கி வந்தோம். மூணு புளி சாதம், ரெண்டு சக்கரை பொங்கல். புளி சாதம் எவ்வளோப்பா?
முப்பது முப்பது
சக்கரை பொங்கல் குவான்டிட்டி நிறையவே இருக்குது பாருங்கள், போட்டை விட. அது எவ்வளோ?
முப்பது மொத்தம் நூற்றி எண்பதாயிரம் இருக்கு.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு? ஆச்சு, பிரசாதம் வாங்கியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துங்க. நல்ல விசேஷமான கோயில். செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் கூட்டம் இருக்கும் இல்லையா? செவ்வாய்க்கிழமை கூட்டம் நிறைய இருக்கும். இன்னைக்கு திங்கக்கிழமைனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை இந்த கோயில் பயங்கர விசேஷம், ரொம்ப சிறப்பான கோயில். என்ன சொல்ற, மலை மேலே போனாலும் ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? மலை ஏறி சாமியை பார்த்தா கஷ்டங்கள் தீருன்னுவாங்க. அந்த விஷயத்துக்கு இந்த கோயில் சூப்பர். நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். சாமியை சூப்பராக பார்த்தோமா?
சூப்பராக பார்த்தோம், நல்லா தரிசனம் கிடச்சிது, முருகரோட தரிசனம்.
கோயில் மூட்டிருப்பாங்கன்னு நினச்சேன். இங்கே கரெக்டாக லாஸ்ட்டில் தான் வந்தோம்.
கரெக்டாக நாங்கள் பார்த்ததுக்கப்புறம் இப்போ தான் க்ளோஸ் பண்ணாங்க.
என் பேரன் லக்கு, அங்கே போனால் கடைசியில் பெருமாள் பார்த்தோம். இங்கே வந்தால் லாஸ்ட்டில் கோயில் மூட போகிறாங்க, முருகரை பார்த்தோம். மேவரி இங்கே பார்க்குறான். இன்னும் ஒரு பத்து பாஞ்சு நாள் தான், கூடிய சீக்கிரம் பர்த்டே வரப்போது.
பர்த்டே.
என் பேரனை காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? Thank you. Okay, இப்போது இங்கே மாங்காடு போனான்னு பார்த்தா அங்கே ஒன்றரை மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாம். மணி இங்கே ஒன்றரை ஆயிடுச்சு. அதோட அஞ்சு மணி நேரம் திறப்பாங்க போல இருக்குது. ஸோ இப்போ நேரம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வந்த இடத்தெல்லாம் சாமி திருப்தியாக பார்த்தாச்சு.
செம்மையாக இருந்துச்சு எல்லாமே கோயில்லாம். ஆச்சு. இப்போது டவுன் நான் காமிக்கிறேன் பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. குன்றத்தூர் வராதவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, வந்ததுக்கு நல்லா சாமி திருப்தியாக பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.